இப்போ நாம யாரை பார்க்க போறோம்னா, கில்லி படத்துல விஜய்க்கு அப்பாவா நடிச்சு கலக்கிய அஷிஷை பத்தி தான் பார்க்க போறோம். அஷிஷ் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கேரளால இருக்க கண்ணூர்ல தான் பிறந்திருக்காரு. இவரோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதக் டான்சர். இவரு டெல்லியில இருக்க பப்ளிக் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காரு. இவரு படிச்சுட்டு இருக்கும் போதே பல கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ்ல கலந்துக்குவாராம். அது மட்டும் இல்லாம அதுல ஜெயிச்சு பல பரிசுகளும் வாங்கியிருக்காரு. பிஏ பட்ட படிப்பை முடிச்ச இவரு ஆரம்பத்துல இந்தி சீரியல்ல மைனர் ரோல் பண்ண ஆரம்பிச்சாருங்க. இவரு முதல் முதல்ல ஒரு கன்னட படத்துல தான் இன்ட்ரோ ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஹிந்தி படத்துல ஒரு வில்லன் ரோல் பண்ண ஆரம்பிச்சாரு. அது வெற்றி பெற பல படத்துல நடிக்க வாய்ப்பு வந்துச்சுங்க. இவரு நடிகை ராஜஸ்ரீயை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு பையன் ஒண்ணு இருக்காருங்க. இவரோட ஹிந்தி படமான ட்ரோகாலுங்கிற படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காருங்க. இவரு இப்போ வரைக்கும் இருநூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காருங்க. அதுல பன்னெண்டு மொழிக்கு மேல பண்ணியிருக்காராம். இவரு தமிழ்ல நடிச்ச கடைசி படம் என்னன்னு பாத்தீங்கன்னா அநேகன். ஆனா ஒரு சில பிரச்சனையால தமிழ்ல நடிக்கிறத அவாய்ட் பண்ணிட்டாரு. அஷிஷ் பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் சூஸ் பண்ணி தான் நடிப்பாராம். அது மட்டும் இல்லாம ட்ரூ ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுக்கிற படத்துல நடிக்க ரொம்ப பிடிக்குமா. இவரு கொஞ்சம் இடைவெளிக்கு அப்புறம் கடைசியா நடிச்ச படமான அண்ணா ஹசாரே வாழ்க்கைய சொல்ற வகையில ஒரு பாலிவுட் படத்துல நடிச்சு அந்த படம் திரையரங்குல ஓடிட்டு இருக்குங்க. இனிமேல் இந்தி படங்கள்ல தான் அதிகமா கவனம் செலுத்த போறதா சொல்லியிருக்காருங்க. இவரு மறுபடியும் தமிழ்ல நடிப்பாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.